வாரம் ஒரு சமையல் குறிப்பில் இன்று இடம் பெறுவது சுவையான, மிக சுலபமான, அருமையான ஃப்ரைட் ரைஸ். சொல்பவர் திருமதி லட்சுமி கலா, பொள்ளாச்சி.
வணக்கம் தோழிகளே. ஃப்ரைட் ரைஸ் செய்முறை. ஒரு கேரட் துருவிக்கொள்ளவும், கொண்டக்கடலை ஊற வைத்து வேக வைத்து கொள்ளவும் அரை டம்ளர், ஒரு ஸ்பூன் மிளகு பொடி, ஒரு ஸ்பூன் சீரக பொடி, இரண்டு கப் சாதம், உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, கொத்தமல்லி தழை சிறிது. இதை வைத்து கொள்ளவும். ஒரு வாணலியில் நான்கு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு பொரிய பொரிக்க பொரியணும். கொஞ்சம் கடலை பருப்பு, கொஞ்சம் வெங்காயம் வதக்கி கொள்ளவும். கேரட் துருவலை போட்டுக்கொள்ளவும். கொஞ்சம் லேசாக வதக்கினால் போதும். கருவேப்பிள்ளை போட்டுக்கொள்ளவும். உப்பு தேவையானது. பிறகு சாதத்தை போட்டு நன்கு கிளறி கொத்தமல்லி தழை, உப்பு தேவையானது போட்டு நன்கு கிளறி இறக்கி கொள்ளவும். மிக சுவையாக இருக்கும். வணக்கம்.
கேட்டீர்களா தோழிகளே? இதுபோல செய்து அருமையாக உங்கள் வீட்டில் உள்ள அனைவருக்கும் பரிமாறுங்கள். உங்கள் உங்கள் பெயர் பிரமாதமாக பேசப்படும். அடுத்து அடுத்த வாரம் இடம்பெறுவது தீபாவளி நெருங்குகிறது அல்லவா? இது ஒரு தீபாவளி ஸ்வீட், திகட்ட திகட்ட தேனும் அமிர்தம் போல் இருக்கும். அந்த ஸ்வீட்டை அடுத்த வாரம் கேளுங்கள். நன்றி, வணக்கம்.